Namakkal என்றாலே முதலில் ஞாபகத்திற்கு வருவது என்றால் கோழி பண்ணை மற்றும் முட்டைதான். இங்கிருந்துதான் மற்ற மாவட்டங்களுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் முட்டை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக பிரதானமாக இருக்கும் முக்கிய தொழில் என்றால் லாரிகளுக்கு பாடி கட்டும் தொழில்தான். இந்த தொழிலை மட்டும் நம்பி பல லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். டன் கணக்கில் எடை கொண்ட சரக்குகளை ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் முக்கிய பொறுப்பு லாரிகளுக்கு இருப்பதால் லாரிக்கு பாடி கட்டும் போது எந்தவித சேதாரமும் இன்றி மிகவும் வலிமையானதாக பாடி கட்டுகின்றனர் தொழிலாளர்கள். லாரிகளின் முக்கிய பயன்பாடாக இருக்கும் பாடி கட்டும் தொழில் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். லாரிகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது lorry பாடி கட்டுமானம். அதிக எடையிலான பொருட்களை ஏற்றிக்கொண்டு கரடுமுரடான சாலைகளில் எல்லாம் பயணிக்கும் வகையில் lorry பாடி கட்டுமானம் சரியான முறையில் அமைய வேண்டும். இதில் சிறந்த முறையில் lorry பாடி கட்டுமானத்தில் தரமான தரத்துடன் செய்து தருவதில் நாமக்கல் முன்னிலையில் இருக்கிறது என்றே சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாமக்கல், சேலம், தருமபுரி, ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்களில் lorry கட்டுமான தொழில் பெரிதளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் ஏராளமான lorry பாடி கட்டும் பட்டறைகள் இயங்கி வருகின்றன. பிற மாநிலங்களில் lorry பாடி கட்டுமானம் செய்தாலும் நேர்த்தியாகவும் தரமான முறையிலும் நாமக்கலில்தான் லாரிக்கு பாடி கட்டப்படுகிறது. லாரிக்கு பாடி கட்ட குறைந்தது ஐந்து முதல் ஆறு லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என கூறப்படுகிறது. இதிலும் இரும்பு பொருட்கள் மற்றும் மரப்பொருட்கள் விலைகள் பொறுத்து மாறுபடும் என்றும் சொல்கிறார்கள். மேலும் தொழிலாளர்களுக்கு தினசரி சம்பளமாக எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் வரையில் வழங்கப்படுகிறது. மேலும் இது வேலை மற்றும் வேலை செய்யும் நேரம் மாறுபடும் என தொழிலாளர்கள் கூறுகின்றனர். ஒரு லாரியை முழுமையாக பாடி கட்டி பெயிண்டிங் என அனைத்து வேலைகளும் செய்து முடிக்க இருபது நாட்கள் ஆகும் என்றும் கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபடுவார்கள் எனவும் கூறப்படுகிறது.
lorry பாடி கட்டுமானம் என்பது பெயிண்டிங், எலக்ட்ரிக்கல், வெல்டிங் என அனைத்தையும் உள்ளடக்கியது. இதனால் lorry பாடி கட்டுமான தொழில் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் மற்றும் குடும்பங்கள் நம்பி பிழைக்கின்றன. அந்த வகையில் நாமக்கலின் அடையாளமாக இருக்கும் lorry பாடி பில்டிங் தொழிலை வளர்ந்து வரும் இளைய தலைமுறையினரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என தொழிலாளர்கள் கூறுகின்றனர்.
எத்தனையோ சிறப்பான விஷயங்கள் நாமக்கல்லில் இருந்தாலும் அதில் ஒன்று நாமக்கல்லில் லாரிக்கு பாடி கப்பன் கட்டுற தொழில் வந்து காலங்காலமாக ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இந்த தொழிலை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷமாக நான் அங்காளம்மன் பாடி பில்டருங்கிற பேரில் நாமக்கல்லில் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா இந்த தொழிலை நம்பி நாமக்கல்லில் ஒரு லட்சம் பேருக்கு பக்கம் இருக்காங்க. இது வந்து புள்ளி விவரம்லாம் எடுக்கலைங்க, ஒரு குத்து மதிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா வந்து லாரிக்கு பாடி கட்டுற தொழிலை வந்து பார்த்திங்கன்னா லாரிக்கு பாடி கட்டுறவங்க மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல் செட்டு, கட்டு வேலை செய்கிறவங்க, சேஸ் வேலை செய்கிறவங்க, ஒயரிங், லாரிக்கு ஒயரிங் வேலை செய்கிறவங்க, இந்த லாரிக்கு வந்து சின்ன சின்ன போல்டு நெட்டு, ஆணி ஸ்க்ரூ இதெல்லாம் உற்பத்தி பண்ணி விற்கிறவங்கன்னு சொல்லி இந்த lorry பாடி கட்டுறது சம்மந்தமாக ஏகப்பட்ட தொழிலாளர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பத்துக்கு மேலே இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவதுங்க ஒரு lorry செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்திங்கன்னா இருபது நாள் ஆயிரும். அதாவது லாரியில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஆறு வீல் இருக்குது, பத்து வீல் இருக்குது, பன்னெண்டு வீல் இருக்குது, பதினாலு வீல் இருக்குது, பதினாறு வீல் இருக்குது. இந்த ஒவ்வொரு வண்டியும் பார்த்திங்கன்னா நீளம். இப்போ இது பார்த்திங்கனாக்கா பதினாலு வீல் வண்டி இங்கே நிற்கிறது. இது வந்து பத்து வீல் வண்டி, பின்னாடி நிற்கிறது பத்து வீல், அந்த பக்கம் நிற்கிறது ஆறு வீல். அதுமாரி அந்த சேஸினுடைய நீளத்தை பொறுத்து நாட்கள் அதிகமாகும். குறைஞ்சது வந்து உங்களுக்கு இருபது நாளில் வண்டியை வேலை முடிச்சிடலாம் பெயிண்டிங் ஒயரிங்கோட.